அன்பார்ந்த ஸ்ரீ வேலவன் ஜோதிட அன்பர்களுக்கும் ஆன்மீக நண்பர்களுக்கும் அடியேன் ஜோதிட ஆராய்ச்சியாளர் காஞ்சிபுரம் ஏகாம்பரத்தின் நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எந்த ஒரு செயலுக்கும் அதன் எதிர் செயல் உண்டு என்கிறது அறிவியல். அதுபோல் ஜோதிட சாஸ்திரத்திலும் ஒரு பாவ மூலம் ஏற்படும் நன்மை தீமைகளுக்கு அதன் நேர் எதிர் பாவமே அந்த செயலுக்கான தீர்வாக அமைகிறது என்கிறது ஜோதிட சாஸ்திரம். அதன் அடிப்படையில் காலபுருஷ தத்துவத்தின்படி முதல் பாவகமாக வருவது மேஷ ராசியாகும். இதில் உச்சம் பெறுபவர் ஸ்ரீ சூரிய பகவான் ஆவார். நீச்சம் பெறுபவர் ஸ்ரீ சனீஸ்வர பகவான் ஆவார். அதன் நேர் எதிர் ஏழாம் பாவகமாக வருவது துலாம் ராசியாகும். இதில் ஸ்ரீ சூரிய பகவான் நீச்சம் பெறுகிறார், ஸ்ரீ சனீஸ்வர பகவான் உச்சம் பெறுகிறார். சூரிய பகவான் என்பவர் இப்பூ உலகில் பிறக்கும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் உயிர் என்னும் ஆத்மாவாக விளங்கக்கூடியவர். அதனால் அவரை ஆத்மகாரகன் என்கிறார்கள். அந்த உயிரை காக்கும் பொறுப்பை ஸ்ரீ சனீஸ்வர பகவான் ஏற்கிறார். அதனால்தான் அவரை ஆயுள் காரகன் என்கிறோம். ஸ்ரீ சூரிய பகவான் துலாம் ராசியில் பிரவேசிக்கும் காலமே துலா மாசம் என்கிறோம். இதனை நாம் தமிழில் ஐப்பசி மாசம் என்கிறோம். அங்கு சூரிய பகவான் நீச்சத்தன்மை பெறுகிறார். இதனால் அனைத்து ஆத்மாக்களும் தன்னுடைய சக்தியை இழக்கின்றது. இந்த சக்தியை மீண்டும் பெற நமது சித்தர்களும் ஞானிகளும் அங்கு உச்சம் பெறும் ஸ்ரீ சனீஸ்வர பகவானின் காரகமான குளிர்ச்சி தன்மையும் உடல் காரகன் என்ற சந்திர பகவானின் நீர்த்தன்மையும் பயன்படுத்தி அதிகாலையில் புனித நீராடுவதின் மூலம் இழந்த ஆன்ம சக்தியை மீண்டும் பெறலாம் என்கின்ற சூட்சமத்தை அறிந்து நமது முன்னோர்கள் காலங்களில் அதிகாலையில் புனித நீராட வேண்டும் என்ற தன்மையை உருவாக்கி இருக்கின்றனர். இதையே சாஸ்திரம் துலாசானம் என்கிறது. இப்பொழுது நாம் புராண கதைக்கு வருவோம். இப்பூவுலகில் பிறக்கும் மனிதன் தன்னுடைய பாவங்களை எல்லாம் போக்கிக் கொள்ள வடக்கு பகுதியில் உள்ள காசிக்கு சென்று அங்கு கங்கையில் நீராடி தனது பாவங்களை எல்லாம் போக்கிக் கொள்கிறான். ஆனால் இதனை வடபகுதியை சார்ந்த மக்கள் மட்டுமே பயன்படுத்தினர். ஆனால் தென்னகத்து பகுதியில் வாழ்ந்த மக்களும் ஞானிகளும் பயன்படுத்த முடியாமல் தவித்து வந்தனர். இதற்கு தீர்வு காண வேண்டும் என்ற எண்ணி அவர்கள் பிரம்மகிரி மலையில் தவம் செய்து வந்த அகஸ்திய முனிவரிடம் வேண்டினார்கள். அவரும் இவர்களுக்காக சிவபெருமானிடம் வேண்டினார். இதே சூழலில் அதிக பாவ சுமைகளை சுமைந்து வந்த ஸ்ரீ கங்காதேவியும் இந்த பாவங்களை எல்லாம் தான் போக்கிக் கொள்ள என்ன செய்வதென்று சிவபெருமானிடம் வேண்டினார். இவ்விருவர்களின் வேண்டுதலையும் நிறைவேற்றும் பொருட்டு சிவபெருமான் ஒரு உபாயத்தை அளித்தார். அதாவது கங்காதேவியிடம் ஐப்பசி மாதம் அன்று தென்னகத்தில் குடகுமலையில் உற்பத்தியாகும் காவிரிக்கு சென்று உன்னுடைய பாவங்களை எல்லாம் போக்கிக் கொள் என்று கங்காதேவியிடம் உபாயத்தை கூறினார். அவரும் அப்படி ஐப்பசி மாதம் குடகுமலையில் ஸ்ரீ காவிரி நீரில் தான் நீராடி அந்த பாவங்களை எல்லாம் போக்கிக் கொண்டார். அப்பொழுது காவிரி அன்னை கங்காதேவியிடம் ஒரு வரம் வேண்டி நின்றார். தென்னகத்து மக்கள் மிகவும் பாவம் செய்தவர்களாக இருக்கிறார்கள். ஆகையால் ஐப்பசி மாதம் என்னுடன் தாங்களும் இந்த நீரில் இருந்து அவர்களுடைய பாவங்களை எல்லாம் போக்கி தந்தருளுமாறு கங்காதேவியிடம் வேண்டினார். அவரும் இந்த ஐப்பசி மாசத்தில் காவிரி ஜலத்தில் இருந்து இந்த பாவங்களை எல்லாம் போக்குவதாக அவருக்கு வரம் அளித்தார். இதன்படி இந்த நிகழ்வானது இங்கு சிறப்பாக நடைபெற்று வருகிறது என்று புராணங்கள் கூறுகின்றன. தென்னகத்து பகுதியான கர்நாடகா, ஆந்திரா, கேரளா, தமிழ்நாட்டு மக்கள் ஐப்பசி மாதம் முதல் நாள் அன்று குடகுமலையில் காவிரி உற்பத்தியாகும் இடத்திற்கு வந்து துலாஸ்தானம் செய்து கொண்டு தன்னுடைய பாவங்களை எல்லாம் போக்கிக் கொள்கிறார்கள். தன் பாவங்களை போக்க உதவி புரிந்த தெய்வங்களான ஸ்ரீ காவிரி அன்னையையும் அகஸ்திய முனிவரையும் சிவபெருமானுக்கும் கங்காதேவிக்கும் கோவில் அமைத்து அங்கு வழிபாடுகள் செய்கிறார்கள். இதன் மூலம் தன்னுடைய ஆன்ம சக்தியை பெருக்கிக் கொண்டு சுபிக்ஷமாக வாழ முடியும் என்கிறது. இதைத்தான் துலாசானம் என்கிறது புராணம். அப்படிப்பட்ட அற்புதமான துலாசானத்தை பயன்படுத்தி நீங்கள் எல்லாம் புனித நீராடி அந்த தெய்வங்களை வழிபட்டு உங்களுடைய பாவங்களை எல்லாம் போக்கிக் கொண்டு சுபிக்ஷமாக வாழ வேண்டுமாய் உங்கள் அனைவரிடத்திலும் அன்புடன் கேட்டுக்கொண்டு உங்கள் வீடியோ பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கிறேன். உங்களுடைய நண்பர்களிடமும் உறவினர்களிடமும் எடுத்து சொல்லி அவர்களும் பயன்படுத்தும்படி அவர்களுக்கும் உதவி புரியுங்கள். தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு இந்த சேனலை பார்க்கும்படி அனைவரிடத்திலும் அன்புடன் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, நமஸ்காரம்.